ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. யோகம் ராஜயோகம் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 12/11/2025 Vishuvavasu வருடம் ஐப்பசி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி சப்தமி. அதிகாலை 4:46 பின்பு அஷ்டமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் பூஷம். அதிகாலை 1:03 பின்பு ஆயில்யம். பஞ்சாங்க கணிதப்படி சுபகோரை என்று சொல்லப்படுகிற நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. பிரசன்ன சாஸ்திரப்படி பார்த்தோம்னா நம்பிக்கையோடு முயற்சி செய்கிற எல்லோருக்குமே நாள் முழுவதும் நல்ல நேரம்தான். ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யம கண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை காலம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மூலம் பூராடம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 3, விதி எண் 5. ராசி நட்சத்திரம் தெரியாதவங்களுக்கு உங்களுக்கான பிறந்த தேதிக்கான பிரபஞ்ச சாஸ்திரப்படி 3ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் 5ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் அநேக நன்மைகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு உச்சபட்ச நன்மைகள் கிடைக்கும். ராசி அதிபதி செவ்வாய் பகவான் பூமிகாரகராக இருக்கிறதுனால, அந்த செவ்வாய் பகவான் அட்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால பூமி வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு சாமி வரம் கொடுத்த மாதிரி லாபங்களும் யோகங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாகன பயணத்திலும் வாழ்க்கை பயணத்திலும் கவனம் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க மங்களபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CQ.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு மதி யூகத்தால் மாற்றங்கள் ஏற்படும். தொப்புள் கொடி உறவுகள் இருக்கக்கூடிய தப்பு கணக்கு தானாக விலகும். சகோதர வகையில் சமாதானமான சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மற்றவர்களை பார்த்து வாழ்வதை விட பெற்றவர்களை மதித்து வாழ்வதே நல்லது என்பதை மனதில் வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க பிரசன்ன விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BM. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். பங்காளி பகை விலகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ராசி அதிபதி புதன் பகவான் தாய் மாமனுக்கு காரகத்துவம் பெற்று இருக்கிறதுனால மாமன் மச்சான் மைத்துனர் வகையில் இருக்கக்கூடிய மன சங்கடங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெட்கமே இல்லாத மனுஷனுக்கு துக்கமே இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க திருமால் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் AS. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு கோரிக்கைகள் நிறைவேறும். வெற்றி மீது வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். கடந்த கால அவமானங்கள் விலகி வெகுமானங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தலைக்கணம் உள்ளவர்களையும் தன்மானம் உள்ளவர்களையும் புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க மணிகண்ட சுவாமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் செம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QA. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு அல்லல்கள் நீங்கும். வீட்டு உபயோகப் பொருள் வாங்கக்கூடிய ஆசைகள் அதிகரிக்கும். பொதுவாகவே அடிப்படை தேவைகளுக்கு மேலான ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தருதலையாக இருப்பதை விட ஒரு தலையாக காதலிப்பது நல்லது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க வானவராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BS. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் வெளிப்படும். கல்வி, அதாவது மருத்துவ உயர்கல்வி மாணவர்களுக்கு உத்வேகம் அதிகரிக்கும். மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு சிறப்புகள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கணவன் மனைவியின் புனிதத்தை கணிதத்தால் கணிக்க முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க லலிதாம்பிகா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QC.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும், நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு துன்பங்கள் விலகும். ராசியிலேயே லாபஸ்தானாதிபதி சூரிய பகவான் இருக்கிறதுனால அரசாங்க வகையில் அனுகூல ஆதாயங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துயரங்களும் உயரங்களும் நிறைந்த மனித வாழ்க்கையில் சிகரங்கள் தொடுவது சிரமம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க முத்தாளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RD. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு அடர்த்தியான லாபங்கள் கிடைக்கும். தொழில் வகையில் புதிய யுக்திகளை கையாளக்கூடிய பெரிய பெரிய யோசனைகள் வெளிப்படும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அகப்பட்ட விஷயங்களை மிகைப்படுத்தி காட்டும் மீடியாவை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க வள்ளியம்மை தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SA. தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை தரம் உயரும். இல்ல தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய, குடும்பத்தில் அனைவருக்கும் குதூகலம் மிகுதியாகக்கூடிய, பிரிந்து போன உறவுகள் ஒன்று சேரக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கள்ளம் கபடம் இல்லாதவனை விட காசும் பணமும் உள்ளவனுக்கு மதிப்பு அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷ ராசியை சார்ந்தவங்க கற்பகாம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்ச், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TF.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவும் உறவும் வலிமையாகும். காணாமல் போன பொருள் அல்லது களவு போன பொருள் திரும்ப கிடைக்கக்கூடிய கௌரவமான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அலைபேசியில் பேசுவதை விட அன்பு மனைவியிடம் பேசுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க சக்தி தேவி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் கரு நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் UJ. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு அதி அற்புத அனுகூலம் கிடைக்கும். பொதுவாகவே வெளியூர் பயணங்கள் மூலமாக வெகுமானம் கிடைக்கக்கூடிய, வெளிநாட்டு பயணங்களில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாவம் செய்யாத வாழ்க்கைக்கு சோகம் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க வடபழனி ஆண்டவர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VH. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு அற்புத சிறப்புகள் அரங்கேறும். எதிர்பார்த்த உதவி அப்படிங்கிறத விட எதிர்பாராத உதவிகள் அல்லது எதிர்பாராத நன்மைகள் அல்லது ஏமாற்றம் இல்லாத மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் படைத்த பிரம்மனுக்கு கூட பாராட்டு கிடைப்பதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க ஆதி முனீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WI. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய Rajayogam நிகழ்ச்சியில ஆன்மீக தகவல் மற்றும் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரியாக இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.